வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து Mahindra five seven five D I Sarpanch tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Mahindra five seven five D I Sarpanch tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா தயாரிப்பு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணது ரெண்டாயிரத்தி பதிமூணில் பண்ணியிருக்காங்க. ஒரே ஒரு ஓனரில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. ஒரே கைப்பட ஓடிய வண்டிங்கனால வண்டி வந்து மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் சேனலுடைய தொடர்பு வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லா வியூமே தெளிவாக வியூ பண்ணியிருக்கேன். வண்டியினுடைய பிடிஏ பவர் அப்படின்னு பார்க்கும்போது ஃபைவ் ஃபார்ட்டி அப்படின்னு சொல்ல எங்கக்கூடிய பிடிஏ பவர் கொண்ட வண்டிங்க. முன்னாடி டயர் பாயிண்ட் பார்க்கும்போது ஒரு முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் பட்டனோடு இருக்குதுங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா பின்னாடி டயர் தெளிவாக ஜூமிங்கில் தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்க பார்த்துங்க. இன்ஜினு கீரு கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குங்க. டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் பக்காவாக மெயின்டெனன்ஸ் பண்ணி பக்காவாக வச்சுருக்காங்க. டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ்லாம் மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்ஜினு கீரு கிரவுண்டு லைஃப் கிடைக்குங்க. பேக் டயரு ஜூமிங்கில் தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கான் பார்த்துக்குங்க. பேக் டயரும் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் அளவுக்கு பட்டனோட இருக்கக்கூடிய டிராக்டருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஹெவியான டாப்பு பெட்டு பம்பர் அனைத்துமே இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க. இந்த Mahindra five seven five D I Sarpanch tractor தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று வண்டியினுடைய engine number, chassis number, R C book எல்லாமே பக்காவாக செக்அப் பண்ணிவிட்டு ட்ரையல் பார்த்துட்டு இந்த வண்டியை விலை பேசி எடுத்துக்கலாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட டிராக்டருங்க. அவர் மீட்டர் தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணிக்க பார்த்துக்குங்க. ஏழாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூணு மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்தி டிராக்டருங்க. இந்த வண்டியை கொண்டு முப்பத்தாறு கத்தி ரோட்டாவேட்டர், அஞ்சு கொத்து, ஒம்பது கொத்து டெய்லர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய டிராக்டருங்க. இந்த Mahindra five seven five D I Sarpanch tractor பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் தாராபுரம் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த Mahindra five seven five D I Sarpanch டிராக்டருக்கு இருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Mahindra five seven five D I Sarpanch டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். பக்காவான கண்டிஷனில் தான் இந்த வண்டி இருந்துட்டு இருக்குதுங்க. வண்டியில் எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் எல்லாம் இல்லாமல் நல்ல நிலையில் இருந்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டருங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.